பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வாழைப்பூ வடை செஞ்சுருக்கேன். வாழைப்பூ கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு வடை செஞ்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம். Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கடலைப்பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற போட்டேன். இதை வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். என்ன பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வாழைப்பூ எடுத்து இதை வந்து கொஞ்சம் மோரில் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். கழுவி எடுத்துட்டு உடனே செஞ்சாக்கா நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா பொடியாக அரைஞ்சிருக்கேன். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு 4 பச்சை மிளகா வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வாழைப்பூவையும் மிக்சியில் போட்டுட்டேன். ஏற்கனவே பொடியாக அரைஞ்சிருக்கேன். நான் இன்னும் கொஞ்சம் அரைஞ்சிக்கலாம்னுட்டுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம்னு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடுறேன். அப்போ தான் எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். சேம் டைம் ஒரு 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஒன்றா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைப்பூவை கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மல்லி செடி போட்டு எல்லாமே கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் பொடியாக நறுக்கின வெங்காயமும் சேர்த்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அரைச்ச மாவு எல்லாமே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து வடை மாதிரி தட்டி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கறி வடை மாதிரி இருக்கும். இப்போ வாழைப்பூ வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். அந்த மோரோட இது வாழைப்பூ ஊற போடும்போது பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் அதில் நம்ம சர்க்கரை போட்டுட்டோம்னாக்கா கொஞ்சம் கலர் மாறாது. சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னாக்கா நம்மளுக்கு அந்த வாழைப்பூ போடும்போது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகாது. அது சேம் டைம் வந்து சீக்கிரம் எடுத்துடணும் வேறு. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறுனதுக்கப்புறமா நம்ம சுட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த வாழைப்பூவை கொஞ்சம் தட்டி தட்டி போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் தான் வேகணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வெந்து வரும். அது அந்த பூ கொஞ்சம் வேகணும். நம்ம பூவை வந்து பச்சையாக தான் போட்டிருக்கோம். ஸோ அந்த பூ நல்லா வெந்து வரணும். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்னாக்கா அது மெதுவாக வேகும். இல்லை ஹை ஃப்ளேம் போட்டோம்னா மேலே தீஞ்சிருக்கும், உள்ளே வேகாமல் இருக்கும். இப்படி போட்டோம்னாக்கா நம்மளுக்கு நல்லா வெந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கிடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வாழைப்பூ வடை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கொஞ்சம் வாழைப்பூ துவர்ப்பு இருக்கும், லைட்டாக கசப்பும் இருக்கும். அதனால பிள்ளைங்க இதை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம இப்படி செஞ்சு கொடுத்தோம்னாக்கா அது நல்லா ஒரு கறி வடை மாதிரி இருக்கும், மட்டன் வடை மாதிரி, கட்லெட் மாதிரி இருக்கும். இதை வந்து செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இப்படி ஈஸியாக செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம சாதத்தோடு வச்சுன்னு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சுக்கிடலாம். பின்ன இந்த மசாலாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னா வேணும்னும் போது நம்ம எடுத்து இதை தட்டி சுட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.